அகில இந்திய வானொலி சென்னையில் சினிமா நேரம் நாள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி மூன்று நான் ஒளிபரப்பிய பாடலுக்கு எழுதிய கவிதை முதல் பாடல் படம் தரிசனம் கவியரசர் கண்ணதாசன் இன்பத்தை தூண்டுகின்ற இல்லறத்தின் முத்திரையும் துன்பத்தை போக்கும் துறவரத்தின் தத்துவமும் நன்றாக போட்டி போடும் நற்கருத்தால் இப்பாடல் பண்படுத்தும் பக்குவத்தை பார் இது மாலை நேரத்து மயக்கும் பூமாலை போல் ஊடல் மணக்கும் இதழ் மேலே இதழ் மோதும் அந்த இன்பம் தேடுது எனக்கும் இது மாலை நேரத்து மயக்கம் இது கால தேவனின் கலக்கம் காதல் என்பது பழக்கம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பெறப்போகும் போகும் துன்பத்தின் துவக்கம் இது கால பணியும் நிலவும் பொழியும் நேரம் மடியில் சாய்ந்தால் என்ன பசும்பாலை போலே மேனி எங்கும் பழகி பார்த்தால் என்ன உடலும் உடலும் சேரும் வாழ்வை உலகம் மறந்தால் என்ன தினம்ோடியாடி ஓயும் உண்பே உண்மை அறிந்தால் என்ன உறவுக்கு மேலே சுகம் கிடையாது அணைக்கவே தயக்கும் என்ன இது ஓட்டை வீடு ஒன்பது வாசல் இதற்குள்ளே ஆசை என்ன இது மாலை நேரத்து மயக்கும் முனிவன் மனமும் மயங்கும் பூமி மோகவாசல்தானே மனம் மூடி மூடி பார்க்கும் போதும் தேடும் பாதைதானே பாயில் படுத்து நோயில் வீழ்ந்தான் காதல் காணல் நீரே இது மேடு பள்ளம் தேடும் உள்ளம் போகும் ஞான தேரே இல்லறம் கேட்டால் துறவரம் பேசும் இதயமே மாறிவிடு நான் வாழ்ந்து பார்த்து சாய்ந்த தென்னை உன்னை மாற்றிவிடு இது கால தேவனின் கலக்கம் இதை காதல் என்பது பழக்கம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பெற போகும் துயரத்தின் தொடக்கம் இது மாலை மயக்கம் இது கால தேவனின் கலக்கம்